Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச கட்லெட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி சின்ன கப்பில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேங்க. வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 2-3 நிமிஷத்துக்கு ஊறினாலே போதுங்க, நல்லா ஊறி வந்துடும். நல்லா ஊறிடுச்சு, நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். இந்த கட்லெட் செய்து ரொம்ப ஈஸிங்க. டீ வைக்கிற நேரத்துலேயே செஞ்சிடலாம். எல்லா அவலையும் பிழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. வேக வச்சு வச்சுருக்கேன். இதோட தோலெல்லாம் எடுத்துடலாம். எல்லா தோலையும் எடுத்தாச்சுங்க. இனி மசிச்சிடலாம். நல்லாவே மசிச்சிடலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மசிச்சாச்சுங்க. இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டும், அது வரைக்கும் வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கலருக்காக காரத்துக்காகவும் மிளகாத்தூள் சேர்த்திடலாம். தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. அவ்வளோ. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம அவளோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவளே உருளைக்கிழங்கு நல்லாவே சேர்ந்து கலந்துடலாங்க.
அவளையும் உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இனி நம்ம உருண்டைகளாக பிடிச்சிடலாம். நல்லா பெரிய சைஸ் உருண்டையாகவே பிடிச்சிக்கலாம். இது மாதிரி கட்லெட் ஷேப்பு கொண்டு வந்துடலாங்க. இது செய்யறதும் ஈஸி, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் கட்லெட் ஷேப் கொண்டு வந்துடலாம். மைதா மாவில் நம்ம செஞ்சு வச்சுருந்த கட்லெட்டெல்லாம் டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா கட்லெட்டும் டிப் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே தோசைக்கல்ல எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாங்க எல்லா இடத்துலையும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு கட்லெட்டை வச்சிடலாம். கட்லெட் மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் போல் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. இப்போ திருப்பி விட்டுறலாம்.
ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம அவல் உருளைக்கிழங்கு கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.